மகர ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் கடந்த வந்த பாதைகள் அத்தனையும் கஷ்டமான பாதைகளாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதைகள் எல்லாம் உங்களுக்கு பூப்பாதை போட்டு வாங்க அப்படின்னு உங்களை வரவேற்குதுங்க. நவகிரகங்கள் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு கிரகம் சரியில்லைனாலும் ஒரு கிரகம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கும் பொழுது எதிர்ப்பேலையும் உங்களுக்கு பெரிய அபிப்பிராயம் வராதுக்கான தான். எந்த கிரகத்தாலும் நம் வாழ்க்கை மாறாது, நம்ம இப்படி தான் இருப்போன்ற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நீங்கள் வந்துடுறீங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஏதோ சில காரியத்தால் நமக்கு இப்படியெல்லாம் வினைகள் வந்து சேர்ந்துடுது. நிறைய இடத்துல சங்கடங்கள் தான், கஷ்டம்தான். இருந்தாலும் காலநிலை மாற்றம் ஏற்படும் பொழுது உங்களுக்கான வாழ்க்கை வாழ்வதற்கான இறைவன் எப்பொழுதும் துணையாக இருப்பான். இறைவன் எப்பொழுதும் ஒருத்தவங்களுக்கு சாகடிக்கணும்னு நினைக்கவே மாட்டான். நல்லபடியாக வாழணும். ஏதோ ஒரு சின்ன கவலையிலையோ கஷ்டத்துலையோ இருந்தாலும் மறுபடியும் மீண்டு வர்றதுக்கு தான் இந்த கஷ்டத்தை கொடுக்குறாங்க. நாளைக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தினா இன்னைக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் தாங்க நாளைக்கு நம்ம வெற்றியை வந்து எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு தெரியும். அதுக்கு தான் இதெல்லாம் ஒரு பாடம் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதை நினச்சி நம்ம வருத்தப்பட்டுட்டே இருக்க முடியாது. கஷ்டம்தான், இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு நம்ம ரொம்ப சிரமப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் நிச்சயமாக தீரும். மகர ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்ங்க. சனி பகவான் நிறைய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தான் கொடுக்குறாரு. கவலைப்பட தேவையில்லைங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையாக பார்த்து அத்தனையும் திருப்பி வர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் ரொம்ப கஷ்டம்தான். கஷ்டம்னா சாதாரண கஷ்டம் கிடையாது. எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ ஏமாற்றம், துரோகிகளெல்லாம் நல்லா கண்கூடாக பார்த்துருப்பீங்க. இதையெல்லாம் செய்தது யாருன்னா பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். உங்களுக்கு யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு ஃபஸ்ட்டு புரிய வைக்கிறதுக்கே அவர் கொஞ்சம் கற்றுக் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. நமக்கு ஒரு பாடம் வரணும்னா கற்றுக்கணுன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கற்று ஆகணும். அதை போல தான் இது. அந்த கஷ்டத்தை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ தான் தெளிவான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எதை நம்ம செய்யணும், எதை செய்யக்கூடாது, எவ்வளோ பொருளாதார விரயம் ஆக்கியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உணர்வீங்க. அப்போ எளிமையாக இனிமேல் வாழறதுக்கு வழிவகை கிடைச்சிரும். கவலைப்படாதீங்க. இந்த சனி பகவான் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கணுமோ அங்கே இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாருங்க. தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறாரு, ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறாரு. உடலில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். சளி, சைனஸ் இருந்துச்சு, தலைவலி இருக்குது, அதெல்லாம் சரியாக போயிடும். தேவையில்லாத வீண் விரயங்களை தடுக்கிறார். எவ்வளோ விரயம் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே என்னங்க இருக்குன்றீங்களா? இதுக்கு மேலேயும் வர பைசா நம்ம கையிலேயே தங்கணும்னா விரயம் இல்லாமல் இருக்கணும். அதை தான் இப்போ செய்கிறார். எக்கச்சக்க கடன் இருக்குங்க, நான் என்னங்க பண்ணுவேன்? எல்லாம் சரியாயிடுங்க, எல்லாம் சரியாயிடும், கவலையாக படாதீங்க. கூடிய விரைவில் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடுவீங்க, நல்லபடியாக தான் இருப்பீங்க, கவலைப்படவே படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வாழ்க்கையின் மாற்றத்தை நீங்கள் தான் புரிதலோடு புரிஞ்சு சரியாக பயன்படுத்திக்கிட்டு போயிட்டே இருங்க. அடுத்தது சூரியன் ஓரளவுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. சூரியன் உங்களுக்கு பெரிய நல்ல பலன் கிடையாது. ஆனால் போகிற இடத்துல நல்ல வெற்றிலாம் கிடைக்கும். எவ்வளவு வெற்றி கிடைக்குதோ அவ்வளோ பொறாமையே வர வாய்ப்பு இருக்குது. உங்களை பார்த்து பொறாமைப்பட தான் செய்வாங்க. இவங்களுக்கு எப்படி எல்லாமே கிடைக்குது, இவங்க எப்படி இப்படி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களை பார்த்து பொறாமைப்படாமல் இருக்கவே மாட்டாங்க. அது அலுவலகமாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக கூட இருக்கலாங்க. ஏதோ ஒரு இடத்துல உங்களை பார்த்து நல்லா பழகுவாங்க. ஆனால் உங்கள் அவங்க உங்களை பார்த்து உள்ளுக்குள்ளே அவ்வளோ கெட்ட புத்தியோடு தான் இருப்பாங்க. ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாரையும் திருத்துறதுக்கு நாம் கடவுளும் கிடையாது, சீர்திருத்த பள்ளியும் வச்சில்ல, விட்டுடணும். காலம் அவங்கள சரியாக திருத்திக்கும். நாம் எதுவுமே பண்ண வேணாம். இறைவனை மட்டும் நம்பி நம்ம பயணம் பண்ணுவோம், வேற ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களெல்லாம் திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டாங்க. அது அவங்களோட ப அதுதான் விதி பயன் அவங்களுக்கு. இதெல்லாம் அவங்க செய்யணும், இதுக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கணும்னு ஆண்டவன் எழுதி வச்சுருக்கான். விட்டுடுங்க. பொறாமப்பட தான் செய்வாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு நிமிர்ந்து நீங்கள் வரும்பொழுது உங்களை பார்த்து பொறாமப்பட தான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் கலங்கக்கூடாது, கவலைப்படக்கூடாது. சூரிய பகவானால் பெரிய மாற்றம் இருக்குதுங்க. ஆனால் ஓரளவுக்கு இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பிரச்சனை கொடுப்பாங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. குலதெய்வம் சப்போர்ட் தான், தப்பு இல்லை. ஆனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு இன்னும் சிறப்புங்க உங்களுக்கு. ஹனுமன் வழிபாடு எந்த காலத்துலையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அது உங்களுக்கு உறுதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஹனுமன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல். எப்போ வேணாலும் போங்க, என்னைக்கு வேணாலும் போங்க, அப்படியே போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்துகிட்டே இருங்க. துளசி மாலை வாங்கி போடுங்க, வெற்றிலை மாலை வாங்கி போடுங்க, வெற்றியை தேடி வந்துடுவார் அவர் உங்களுக்கு. இதையெல்லாம் நீங்கள் முறையாக பயன்படுத்திக்கிட்டால் வாழ்க்கையில் மாற்றம் இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் முன்னேற்றம், கடல் கடந்து வாணிபம் செல்வது எல்லாம் செய்யலாம். வெளிநாட்டு பயணம்லாம் உங்களுக்கு சூப்பருங்க. இந்த வாட்டி வெளிநாட்டுக்கெலாம் நீங்கள் போயிட்டீங்கன்னா லாபம்தான், எல்லாமே உங்களுக்கு லாபமாக இருக்கும். நிறைய முன்னேற்றம் கிடைக்கும். படிக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் நல்லா படித்து நல்ல மதிப்பெண் எடுத்துட்டு நல்லா காலேஜுக்கு போவாங்க. எந்த வேணுமோ அது அவங்க அவங்களுக்கு கிடைச்சிரும்.
அதே போல் படித்து முடித்த பிள்ளைகளுக்கு உடனடியாக வேலை கிடைச்சிரும். அரசாங்க உத்தியோகம் தான் வேணுமா, எக்ஸாம் எழுதுங்க, உங்களுக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்குது. இதெல்லாம் இறைவன் உங்களுக்கு கொடுத்தது, பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதே போல் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு மாற்றம் வருதுன்னா அதை சரியாகவும் நீங்கள் பயன்படுத்திக்கணும், விட்டுடாதீங்க. இந்த காலகட்டத்தை தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றம் தாங்க. புதன் பகவான் ஓரளவுக்கு நல்ல பலன் கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் புத்திசாலித்தனம் இல்லாமல் தான் நான் நிறைய பேரை நம்ப நீங்கள் இப்போ சொல்லுவார், இவங்க கிட்ட பழகாத, இவங்க கிட்ட பழகிக்கலான்றத தெளிவாக உங்கள் மூளை உங்களுக்கு சொல்லும். காரணம், புதன் பகவான் உங்களுக்கு சரியான சிந்தனை அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். ஒரு அமைதியாக பேசுவீங்க, தெளிவாக இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் சரியில்லைங்க. செவ்வாயால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. இந்த ரத்த பந்த உறவுகள்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க, உங்களை தொல்லை பண்ணுவாங்க. ஏன்னா சூரியனாலும் தந்தை வழி உறவுகளுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. இப்போ செவ்வாயும் அதே நிலமையில இருக்குது. இப்போ பாகம் பிரிக்கிறது இல்லை சொத்து கேட்கலான்னு இருக்கிறதுலாம் கொஞ்ச நாள் அமைதியாக விட்டுடுங்க. கிடைக்காது, பிரச்சனை தான் வரும், சண்டை தான் வரும், விட்டுடுங்க, கொஞ்ச நாள் போட்டோம். அதுக்கான வழி நமக்கு தெரியும், அப்போ கிடைக்கும், இறைவன் கொடுப்பார், பார்த்துக்கலாம். இப்போ போனீங்கன்னா ஒன்றும் கிடைக்காது. தேவையில்லாத உங்களை வந்து ரொம்ப பிரச்சனை கொடுத்துருவாங்க, சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்திக்கோங்க. இப்போதைக்கு இருக்கிற கஷ்டமே போதும், மன சங்கடமே போதும். புதுசாக எதுக்கு? வரா மாதிரி இருந்தால் கேட்கலாம், வராதுன்னு தெரிஞ்ச பிறகு ஏன் கேட்டுக்கிட்டு? ஆமாம், நம்மளுக்கானது எங்கேயும் போகாது, உறுதியாக ஒரு நாள் வரும். அந்த உணர்வோடு இருந்துக்க வேண்டியது தான். அதே போல் இரவில் நல்லா தூங்கணும், தூங்காமல் மட்டும் இருக்காதீங்க. ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு உஷ்ணத்தை ஏற்படுத்தி தூக்கத்தை கொடுக்காம இருப்பார், கெடுத்து விடுவார். அதெல்லாம் செய்யாதீங்க, தூங்குங்க, சரியாக போயிடும். கண்டதையும் நினச்சி குழப்பிக்காம வாழ்க்கை பயணத்தை தொடங்குங்க. சரியாகவே போயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. எவ்வளோ தூரம் சந்திச்சுட்டு வந்துட்டீங்க பிரச்சனைகளை, இப்போ நல்லா போகிற காலத்தில் ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு, சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் நல்லா தாங்க இருக்கார். மனசில் இருந்த கஷ்டம் எல்லாம் தீந்து போச்சு உங்களுக்கு. சந்திரனால் மனசில் இருந்த கஷ்டம் எல்லாம் தீந்து போயிடும், சிறப்பாக இருப்பீங்க. ஆனால் இந்த வளர்ப்பிறையில் வரக்கூடிய சந்திராஷ்டம தண்ணிக்கு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அது மட்டும் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை அந்த மாதிரி எதையாவது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அன்றைய தினம் மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க, வேறு வழி இல்லை. பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. அதே போல் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாதீங்க அன்னைக்கு. ஏற்கனவே என்ன வேலை செஞ்சிட்டு இருந்தீங்களோ அதை செஞ்சுக்கிட்டு போயிட்டே இருங்க. அந்த காலகட்டத்தை கடத்திருங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. சந்திராஷ்டம தண்ணிக்கு மட்டும் சிறிது இஞ்சி எடுத்துக்கோங்க. விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க, அது பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடும். சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். உயர்வான வாழ்க்கை வாழ்வதற்கு பொருளாதாரத்தை உங்களுக்கு சிறப்பாக கொடுக்குறார்.
இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு இருக்கும். உங்களுக்கு வர வேண்டியதும் வந்திருக்காது, ஏதோ ஒரு உதவிக்கு கேட்டிருந்தாலும் கிடைச்சிருக்காது. இதையெல்லாம் சந்திச்சுட்டு வந்தவங்க தானே, இப்போ வருது பாருங்க, தன்னால் கிடைக்கும் எல்லாம். அரசாங்கத்திலேருந்து உதவி எதிர்பார்த்துருப்பீங்க, இப்போ கிடைக்கும். இது நாள் வரைக்கும் எல்லாத்தையும் கஷ்டமாக இருந்தாலும் எப்படியோ போராடி இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க. இனிமே உங்களுக்கு போராட்டம்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஜெயிக்கிறதுக்கான காலத்தை சுக்கிர பகவானும் உங்களுக்கு தர்றார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகு கேது நல்ல இடத்துல இருந்தாலும் சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. கேதுவால கிடையாது, ராகுவால. பொருளாதார வரவை ஏற்படுத்துறாரு, செலவையும் கொடுக்குறார், விரயத்தை கொடுக்குறார், விரயத்தை ஏற்படுத்துறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் விரயம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மன சங்கடம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. மனசுக்குள்ள ஒரு பயம், திகில், இதை எதையோ ஒன்று கொடுத்துட்ருப்பார். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஓரளவுக்கு நிதானமாக செயல்படுங்க. ராகு பகவான் அதை தான் செய்கிறார். இப்போ நீங்கள் நிதானமாக இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, வேறு வழி கிடையாது. அந்த கால நேரத்துக்கு தகுந்தாற் போல் நம்மளும் செயல்பாட்டை சரியான அமைப்பை ஏற்படுத்திக்கணும். பொருளாதாரம் வருதுன்ற அளவுக்கு வரும்பொழுது, செலவு வருதுன்னும் பொழுது எந்த மாதிரியான செலவாக இருந்தால் நம்ம சரி பண்ணலான்னு பார்த்துக்கோங்க. எடுத்தங்கவுத்தன்னு எதுவும் முடிவு பண்ணாதீங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது வேகம் வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தேவையில்லாத வீண் செலவுகளே இதிலெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க. உடல் ரீதியான பிரச்சனை ஏதாவது வருதா உடனடியாக மருத்துவரை பார்த்துருங்க. இதெல்லாம் தவிர்த்தாலே நமக்கு பொருளாதார விரயம் கிடையாது. கேது பகவான் நல்ல இடத்துல இருந்து அரசாங்க உதவியெல்லாம் கிடைக்க வைக்கிறாருங்க. இது நாள் வரைக்கும் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த உதவி கிடைச்சா நான் ஒரு ஏதாவது பண்ணி வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமாயிடும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எதிரிகள் ஏற்கனவே இருந்த எதிரிகள்லாம் கூட தனிஞ்சு போயிடுவாங்க. பெருசாக உங்ககிட்ட ஃபைட் பண்ண மாட்டாங்க. என்ன வரும், சும்மா அப்படியே வரா மாதிரி இருக்கும், அப்புறம் சாதாரணமாக போயிடும். அது அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் எதிர்த்து நிற்காதீங்க, அப்படியே தனிஞ்சு போயிடுங்க. பரவாயில்ல, பார்த்துக்கலாம். காலம் நமக்கு நல்லது செய்தாலே போதுங்க. இவங்ககிட்டலாம் நம்ம போட்டி போட்டுலாம் ஜெயிக்க வேணாம், தன்னால் ஜெயிச்சுக்கலாம். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு இறைவனை நம்பி இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டே இருங்க. எல்லாமே நன்மையாக இருக்கும்.